அனைவருக்கும் வணக்கம். Welcome to another episode of அறிவியல் அறிவோம். இன்னைக்கு நம்ம ப்ரோக்ராம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்க போதுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்மோட இஸ்ரோவுடைய பிரபல சயின்டிஸ்ட் திரு பி சசிகுமார் அவங்க நம்ம ப்ரோக்ராம்க்கு வந்திருக்காங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம் மேடம்.
ஓகே, நீங்க ஒரு பிரபல விஞ்ஞானி, ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, நீங்க ஒரு சூப்பர் ரைட்டர் கூட. இந்த விண்வெளி பயணம், ராக்கெட் சயின்ஸ், ஸ்பேஸ் கிராஃப்ட் பத்திலாம் ரொம்ப அழகான நிறைய புத்தகங்கள் நீங்க எழுதியிருக்கீங்க. இப்போ சமீபத்துல நடந்த ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு வர இந்த மேடம் சுனிதா வில்லியம்ஸ் அவங்க விண்வெளி பயணம் வந்து, அதை நான் அந்த செய்தித்தாள்லயும் நியூஸ்லயும் பார்க்கும்போது உங்க புத்தகத்துல நான் படிச்சதுதான் எனக்கு திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வந்துட்டு இருந்தது. அதாவது ஒரு விண்வெளி பயணம்னா அது எப்படி இருக்கும், போறதுக்கு முன்னாடி அந்த நபரை எப்படிலாம் தயார்படுத்துறாங்க, அங்க என்னெல்லாம் நடக்கும், அதுக்கப்புறம் அவங்க திரும்பி வந்ததுக்கு அப்புறம் சும்மா ஏதோ பிளைட்ல இறங்கி டாட்டா சொல்லிட்டு போற மாதிரி போக முடியாது. இங்க கால் பதிச்சு நிக்கிறதுக்கே அவங்களுக்கு சில நாட்கள் கூட ஆகலாம். ஸோ இதெல்லாம் நீங்க ரொம்ப அழகா எழுதியிருந்தீங்க. ஸோ நீங்க மேடம் சுனிதா வில்லியம்ஸ் அவங்க பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இப்ப வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா 1961ல யூரி கேகரின் முதல் முதலில் விண்வெளியில் பூமியை சுற்றி வந்த முதல் விண்வெளி மனிதர் அப்படிங்கிறோம்.
எஸ்
இன்னைக்கு 2025ல இருக்கிறோம். அது ஏப்ரல் மாசம் நடந்தது, இப்ப ஏப்ரல் வரப்போகுது.
எஸ்.
இந்த 64 ஆண்டு காலத்துல 682 பேர் வந்து விண்வெளிக்கு போயிருக்கிறாங்க.
ம்.
அதுல மொத்தமா 2000 வச்சுக்கலாம், 82.
எவ்வளவு சார்?
அதுல வந்து
682. Okay okay.
சிலர் வந்து 3 முறை, 4 முறை, 2 முறை போனவங்களா இருக்கிறாங்க. மொத்தமா மனிதர்கள் கவுண்ட் 2000க்கு மேல வரும். ஆனா எத்தனை மனிதர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 682. இதுல 11.8 விழுக்காடு, ஒரு 100 பேத்துக்கு மேல வச்சுங்க, எவ்வளவுன்னு கணக்கு போட்டுங்க.
ம்
அது வந்து பெண்கள் போனது. ஸோ அதுலதான் இவங்க வந்து சுனிதா வில்லியம்ஸ் போயிருக்கிறாங்க.
ம்
இப்ப நிறைய பேர் நினைச்சுக்கிற மாதிரி என்ன அங்க போறது இவ்வளவு கஷ்டமா, அங்க என்ன போகணும், என்ன பிரச்சனை, எப்படி இருக்குங்கிறத என்னோட விண்வெளி மனிதர்கள் புத்தகம், ஸ்கைரைடர் புத்தகம் விலாவரியா விளக்குது. இப்ப என்னன்னா, இப்ப நீங்க ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு போக்குவரத்து முறை வேணும்.
ம்
இப்ப வந்து நான் வந்து சென்னையில இருந்து அந்தமான் போறேன், கப்பல் மட்டும்தான் இருக்குது, ஏரோப்ளைன் கண்டுபிடிக்காத காலம் அப்படின்னா கப்பல்ல தான் நான் போயிட்டு வர முடியும்.
ம்.
ஒரு கப்பல் தான் இருக்குதுன்னா அந்த கப்பல் என்னைக்கு போகுதோ அன்னைக்கு தான் போக முடியும். 2 கப்பல் இருக்கு, ஒன்னு ரிப்பேர் ஆயிடுச்சு, ஒண்ணுதான் இருக்குதுன்னா அப்பதான் போக முடியும்.
ஆமா.
அந்த மாதிரி பூமியிலிருந்து ஒரு மனிதனை விண்வெளி நிலையத்திற்கு கொண்டு போறதுக்கு என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யாவுடைய சோயூஸ் விண்கலம் ஒண்ணு இருக்கு.
ம்
ரெண்டாவது வந்து ஸ்பேஸ் ஷட்டில்னு ஒண்ணு இருந்தது, 2011ஓட அது ரிட்டையர்ட் ஆயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து அதை பயன்படுத்த முடியாது. அதுக்கு பதிலாக நாசா என்ன பண்ணாங்கன்னா, தனியார் நிறுவனங்களான போயிங்கும் அப்புறம் ஸ்பேஸ் எக்ஸுக்கிட்டையும் வந்து நீங்க ஏன் ஒரு விண்கலம் தயாரிக்க கூடாதுன்னாங்க. அப்படி தயாரிச்ச விண்கலம் வந்து ஸ்பேஸ் எக்ஸுடைய டிராகன், இது வரைக்கும் 9 முறை ஆட்களை கொண்டு வந்திருக்கு, அது இருக்கு.
ம்
புதுசா வந்ததுதான் வந்து போயிங்குடைய ஸ்டார் லைனர். ஸோ இந்த ஸ்டார் லைனர் விண்கலத்தை முதல் முறையாக மனிதனோடு போனா எப்படி இருக்குங்கிற டெஸ்ட் பண்றதுக்காக தான் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் போனாங்க.
ம்.
அதுலதான் அவங்க போனாங்க.
ஓகே.
இது ரஷ்யா சைனா கிட்ட ஒண்ணு இருக்கு. பட் சைனா அவங்களுக்கு தனியா ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்கு, அதனால போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்படி இவங்க போகும்போது ஒரு 8 நாள் பயணம் அப்படின்னு போறாங்க. நீங்க இப்போ ஒரு ஊருக்கு போறீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு தீவுக்கு போறீங்க, 8 நாளைக்கு பயணமா போறீங்க.
ம்.
திடீர்னு ஏதாவது இதனால 8 நாளுக்கு பதிலா 2-3 மாசம் தங்குற மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம். ஸோ அந்த மாதிரி இவங்க 8 நாள் பயணம் 9 மாதங்கள் நீண்டு போச்சு.
ஆமா.
ஸோ அதனால எல்லாரும் ஆஹா ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சோ என்ன ஏது அப்படின்னு ரொம்ப பயந்துட்டாங்க.
ம்.
ஆனா உண்மையில வந்து அப்படி இல்லை. இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல போதுமான அளவு வந்து உணவு வந்து இருக்கு, காத்து தண்ணி எல்லாமே இருக்கு.
ம்.
அதுல 27,000 சதுரடி கொண்ட அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல 8 விண்கலங்களை வந்து நம்ம இணைக்க முடியும். அவங்க போகும்போது 5 விண்கலங்கள் இணைத்திருந்தாங்க. அதுல சாப்பாடு மாதிரி சரக்கு பொருட்களை கொண்டு போற விண்கலம் இருக்கு, மனிதர்கள் போற விண்கலம் இருக்கு.
ஓகே.
அவங்க அங்க மாட்டிக்கிட்டாலும் அவங்களுக்கு வேணுங்கிற எல்லாமே அங்க இருந்தது.
ம்.
அவங்களுடைய ஆராய்ச்சிகளும் பண்ணாங்க. ஆனா ஒரு எதிர்பாராத விதமாக பயணம் நீண்டுருச்சுங்கிற ஒரு கவலை இருந்தது.
ம்.
ஸோ அதை வந்து அவங்க எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத இப்ப பாக்குறீங்க. இதை பத்தின ஒரு விரிவான ஒரு புத்தகம் கூட நான் இப்ப சமீபத்தில் எழுதியிருக்கிறேன். அதுவும் இந்து தமிழ் திசை வெளியிட விரைவில் இந்த மாதத்துல வரும்னு எதிர்பார்க்கிறேன்.
ஓகே. அந்த புத்தகத்தோட டைட்டில் என்னங்க சார்?
இதுதான் பயணம். டைட்டில் ஒரு 5-6 டைட்டில்
ஓகே, இன்னும் முடிவாகல.
இருக்குது, இன்னும் முடிவு பண்ணல, பண்ணோன்னு கண்டிப்பா சொல்றேன்.
ஓகே ஓகே சார், இப்போ அடுத்து நம்முடைய டாபிக் ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இப்போ சாமானிய மனிதர்களா நாங்கெல்லாம் வெளியில இருந்து ஏஐ வேற மாதிரி பாக்குறோம். அதோட செயல்பாடுகளை இப்பதான் மெதுவா ஒன்னொன்னா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அன்றாட வேலைகள்ல நம்ம டிவைஸ்ல எல்லாம் அது எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் நாங்க தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா ஒரு விண்வெளி ஆய்வு கழகத்துக்குள்ள இருக்கிற உங்களுக்கு ஏஐ வந்து இன்னும் நீங்க ஃபியூச்சரிஸ்டிக்கா அதை பல மடங்கு அட்வான்ஸ் லெவல்ல நீங்க உபயோகிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ ஏஐ நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய செயல்பாட்டுல ஏஐ எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்குன்னு சொல்லுங்க சார்.
இதுல நம்ம ஏஐ பத்தி பேசும்போது 3 பிரிவா அதை நம்ம பிரிச்சுக்கலாம். முதல்ல வந்து தரவுகள்.
ம். ஆ.
எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து தரவுகள் அதிகமா இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய முடிவுகள் அதிகம் நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து தரவுகளை பயன்படுத்தி ஒரு முடிவு எடுப்பது.
டேட்டாஸ். ம்.
அந்த முடிவு சரியான முடிவா தவறான முடிவாங்கிறது மூன்றாவது பகுதி.
ம்.
இதை எப்படி பண்றோம் அப்படிங்கறதான்.
ம்.
இப்போ ஒரு ஆள் எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவமே சிறந்த ஆசான் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னா அவருக்கு வந்து அந்த துறையில இப்படி இருந்தா இப்படி இருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சவர் தான் அனுபவம்.
ம்.
இந்த அனுபவத்தை அவர் எப்படி கத்துக்கிறாரு?
ஆமா.
பல வருடங்கள் அதுல வேலை செஞ்சு கத்துக்கிறாரு. ஒரு வண்டி வந்து சரியில்லை, ஒரு கார் சத்தம் போடுதுன்னு கொண்டு போய் நிறுத்துறீங்க, இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு ஒரு மெக்கானிக் சொல்றாரு. சத்தத்தை கேட்டோன்னு அவர் சொல்றாரு, ஓ இதுல பிரச்சனைங்க. எப்படி அவருக்கு தெரிய வரும்னா இந்த சத்தத்திற்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறார். அதே மாதிரி ஒரு டாக்டரை போய் பாக்குறீங்க, ஒரு டாக்டர் போய் பார்த்தங்காட்டி கையை பிடிக்கிறார், காது பிடிக்கிறார், எல்லாம் பார்த்துட்டு இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாரு, முடிவுக்கு வர்றாரு.
ம். ம். ம்.
இப்போ ஒரு டாக்டர் என்ன கத்துக்கிட்டாரோ அந்த விஷயத்த ஒரு கணிப்பொறிக்கு கொடுத்து அதை வந்து டாக்டர் எப்படி முடிவெடுத்தாரோ அதே மாதிரி முடிவெடுக்கிற மாதிரி பண்ணிட்டோம்னா இதை நம்ம ஏஐ அப்படிங்கிறோம்.
ம்.
ஸோ இப்போ இது எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம்னா, இப்போ நீங்க விண்வெளித்துறையை மூணா பிரிச்சுக்கலாம். ஒன்னு, ராக்கெட்டை வந்து கட்டமைக்கக்கூடிய துறை. அப்படின்னா பூமியில் கட்டமைக்கப்பட்ட ஒரு செயற்கைக்கோளை புவியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்திற்கு கொண்டு செல்வதற்காக பயன்படுத்தப்படும் வாகனம் ஏவு வாகனம், அதுதான் ராக்கெட். இதை வந்து ராக்கெட் தொழில்நுட்பம். ரெண்டாவது வந்து செயற்கைக்கோள், அந்த பூமிக்கு மேல பல வருடங்கள், 5 வருடமோ 10 வருடங்களோ சுற்றி கொண்டு கொடுத்த வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய செயற்கைக்கோள். இந்த ரெண்டுலயும் ஏஐ உடைய பயன்பாடு ஒரு லிமிட்டடா இருக்கும். மூன்றாவது துறை என்னன்னா, இந்த செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை எப்படி பயனுள்ளதாக மாற்றுவது அப்படிங்கிற அப்ளிகேஷன். ஸோ இந்த முதல் ரெண்டுக்கும் ராக்கெட் வந்து உலகத்துல இருக்கிற மொத்த ஸ்பேஸ் டெக்னாலஜியில் 5% அப்படின்னா, சேட்டலைட்டுக்கு ஒரு 10%னா, இந்த டேட்டாவை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா அது 75ல இருந்து 80%. இங்கதான் ஏஐ வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ உதாரணத்துக்கு இப்ப நிலவுல வந்து சந்திரயான் 2 போச்சு, அதனால துல்லியமா இறங்க முடியல, ஹார்ஸா போய் விழுந்துருச்சுன்னு சொல்றோம். ஆனா அது கூட போன ஒரு சேட்டலைட் என்னன்னா நிலவுக்கு மேல சுத்தி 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 எல்லா டேட்டாவும் எடுத்துருச்சு. எல்லா டேட்டானா நிலவுடைய ஒரு ஒரு பாகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி மொத்தமா போட்டோ எடுத்து மேப் பண்ணி அந்த மேப்பை தயாரா வச்சிருந்தது. சந்திரயான் 3 போகும்போது என்ன பண்ணாங்கன்னா இந்த டேட்டாவை சந்திரயான் 3க்கு கொடுத்துட்டோம். அப்ப இது ஒரு போட்டோ பிடிக்குது. இது ஒரு ஏஐ உடைய கான்செப்ட். இப்போ ஒரு இடத்த போட்டோ பிடிச்சங்காட்டி, இப்ப நான் சென்னைக்கு மேல நிக்கிறேன், சென்னைக்கு மேல வந்து லைட் ஹவுஸ் ஒரு போட்டோ பிடிக்கிறேன்னா எங்கிட்ட இருக்கிற டேட்டாவோட நான் கம்பேர் பண்றேன். ஆமா, இது வந்து சென்னையில இருக்கிற லைட் ஹவுஸ், இதுக்கு பக்கத்துல வந்து பீச் இருக்கா, இருக்கு. அப்ப கிட்டக்க போக போக கன்ஃபார்ம் பண்றேன், ஆமா எங்கிட்ட இருக்கிற டேட்டாவும் நான் இப்ப பிடிச்ச டேட்டாவும் கரெக்ட். ஸோ அந்த மாதிரி தான் சந்திரயான் 3ல லேண்டர் வந்து இறங்கும் போது, ஓ இது தூரமா இருக்கு, இது பக்கத்துல இருக்கு, நமக்கு சொன்ன இடம் தான், கரெக்டா தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம், இந்த இடத்துல பள்ளம் இருக்கு, இல்ல பள்ளத்துக்கு பக்கத்துல இறங்குவோம், அந்த மாதிரி இந்த டேட்டாவை ப்ராசஸ் பண்ணுது. இப்ப போய் இறங்குது. இப்ப இது வந்து ஒரு டேட்டா ப்ராசஸிங், இது பக்காவா நம்ம யூஸ் பண்றோம். அதே மாதிரி இப்போ ஒரு ராக்கெட் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ராக்கெட்ல வந்து ஆயிரக்கணக்கான தரவுகளை வந்து நம்ம அதுல டேட்டா ரெக்கார்ட் பண்ணுவோம். நிறைய பார்ட்ஸ் இருக்கும், என்ஜின் இருக்கும், அதுக்குள்ள வந்து அதனுடைய அழுத்தம் எவ்வளவு, ப்ரெஷர் எவ்வளவு, ஏதாவது சென்சார் மாறிடுச்சா, ராக்கெட் கரெக்டா போகுதா, இது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இதை மனுஷன் யாராவது போட்டு ஒரு ஆன் மேனுவலா பண்ண முடியுமானா பண்ணவே முடியாது. இது எல்லா டேட்டாவையும் வாங்கி ப்ராசஸ் பண்ணி ராக்கெட் நல்ல விதமா தான் போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறத இது உறுதி பண்ணுது. இது ஒரு சாதாரணமா செயற்கைக்கோளை கொண்டு போகும்போது பிரச்சனை இல்லை. 2022 18ன்னு நினைக்கிறேன், ஒரு ரஷ்யாவுடைய விண்கலம் போச்சு. இப்ப விண்கலத்துல 3 பேர் உட்காந்துருக்குறாங்க. சோயிஸ் விண்கலம் போய்கிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தா ராக்கெட்ல இருந்து அந்த பார்ட்ஸ் பிரிஞ்சிருச்சு. ஏன்டா பிரிஞ்சுது அப்படின்னு பார்த்தா, கீழே போய்கிட்டு இருந்த ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லாமே கரெக்டா வேலை செய்தா அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு தெரிய வந்தது, இல்ல ஒரு ஸ்டேஜ் செப்பரேட் ஆகி அது போய்கிட்டு இருக்கிற ஸ்டேஜோட இடிச்சிருச்சு, அதனால மேல இருக்கிற விண்வெளி மனிதர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கலாம் அப்படின்னு இது எல்லாமே தானியங்கியா இந்த எல்லா தரவுகளையும் அனலைஸ் பண்ணி அந்த மனிதர்களை வந்து தனியா போய்கிட்டு இருக்கிற ராக்கெட்ல இருந்து பிரிச்சு அவங்க கிளம்புன இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துல 20 மினிட்ல கொண்டு போய் தரையிறங்குது. அப்ப இந்த மாதிரியான தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்துறதுக்கு நம்ம ஏஐ வந்து பயன்படுத்துறோம்.
ம்
அதாவது எந்தெந்த மாதிரி தரவுகள் வேணுங்கிறத முடிவு பண்ணி கொடுக்கறது, அந்த தரவுகளை வந்து வாங்கிட்டு உடனடியா மில்லி செகண்ட் நேரத்துல எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணி இப்படி வந்தா இப்படி முடிவெடு அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
ம்
ஸோ அந்த முடிவெடுக்குது.
ம்
அந்த முடிவை தானியங்கியாவே எடுக்கிற அளவுக்கு வந்து இந்த விண்வெளித்துறையில ஏஐ உடைய பயன்பாடு இருக்குது. இப்போதைக்கு கொஞ்சம் ஆரம்பம் நீங்க வச்சுக்கலாம். இன்னும் போக போக என்ன ஆகும்னா இந்த அப்ளிகேஷன் ஓரியன்ட் நிறைய இருக்கு, நிறைய வரும்.
ம் ம் ஓகே சார், இப்போ நீங்க தெளிவா சொன்னீங்க எல்லாமே இந்த டேட்டாஸை வச்சு ப்ராசஸ் பண்ணி அதாவது குயிக்கா ரியாக்ட் பண்ற அளவுக்கு மனிதர்கள் யோசிச்சு பாக்குறதுக்கு முன்னாடியே அது குவிக்கா ரியாக்ட் பண்ணி முடிச்சிருது அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. அதுக்கப்புறம் இதோட ஃபியூச்சர் இன்னும் பயங்கரமா இருக்கும் அப்படின்னும் சொல்லி நிறுத்தி இருக்கீங்க. ஸோ நீங்க எந்த மாதிரியான ஒரு ஃபியூச்சர் ஏஐல நீங்க ஆன்டிசிபேட் பண்றீங்க சார்? எங்க போய் இது எப்படி எந்த வகையில எங்க போய் நிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப சமீபத்துல ஒரு கம்பெனியை பத்தி ஒரு ஆர்டிகல் கூட எழுதியிருந்தேன். அவங்க என்ன பண்றாங்கன்னா சேட்டலைட்டு டேட்டாவை காசு கொடுத்து வாங்குறாங்க.
ம்
வாங்கிட்டு என்ன பண்றாங்கன்னா ஒரு ஊர்ல வந்து எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு போட்டோ பிடிக்கிறாங்க.
ம்
இந்த கம்பெனி என்ன பண்றாங்கன்னா ஒரு கட்டுமான துறைக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கம்பெனி.
ம்
இப்ப இந்த டேட்டால இருந்து அவங்க என்ன எல்லாம் அனாலிசிஸ் பண்ணிட்டு டைரக்டா ஒரு கோடு எழுதுறாங்க.
ம்
அந்த கோடுல சேட்டலைட் டேட்டா எல்லாம் வாங்குறாங்க. வாங்கிட்டு ஒரு கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த கட்டடம் வந்து எந்த ஸ்டேஜ்ல இருக்குது, இப்ப காங்கிரீட் போடுற ஸ்டேஜ்ல இருக்குதா, இல்ல பூச்சி பூசுற ஸ்டேஜ்ல இருக்குதா, இல்ல பெயிண்ட் அடிக்கிற ஸ்டேஜ்ல இருக்குதா அப்படின்னு எல்லாமே கால்குலேட் பண்றாங்க.
ம்
இப்ப காலையில ஒரு ஏஜென்ட் போவாரு, அந்த ஏஜென்ட் கையில ஒரு ரிப்போர்ட் வரும். அந்த ரிப்போர்ட்ல இந்த 10 கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இந்த இடத்துல மொத்தம் 50 வீடுகள் வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு தயாரா இருக்குது. நீ நேரடியா இந்த 50 வீட்டுக்கும் போய் நாங்க வந்து பெயிண்ட் கம்பெனில இருந்து வரோம், நேரடியா கடையில வாங்குறத விட இத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு கம்மியா கொடுக்குறோம்னு சொல்லி மார்க்கெட்டை புடிச்சிட்டு வா அப்படிங்கிறாங்க. அவர் நேரடியா போறாரு, எல்லாத்துட்டையும் கொடுத்து டேட்டாவெல்லாம் வாங்குறாரு.
ம் ம் ம்
வாங்கிட்டு உடனடியா கம்பெனிக்கு ஆர்டர் கொடுக்குறாரு, இது கொண்டு போய் கொடுக்குறாரு. இது ஒரு டேட்டா.
ம் ம்
அதே மாதிரி இப்ப நீங்க போய் கடன்ல போய் கடன் அட்டைன்னு ஒண்ணு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் ஸ்கோர்னு ஒண்ணு பார்ப்பான்.
ஆமா.
அதாவது நீங்க எத்தனை கடன் வாங்கியிருக்கிறீங்க, எப்படி அதை திருப்பி அடைக்கிறீங்க, உங்க மேல எவ்வளவு கடன் இருக்குது, இதை பத்தின எல்லா விஷயம் தெரியும்.
ம்
கிரெடிட் ஸ்கோரை வந்து பேங்க் மேனேஜர் அடிச்சு பார்த்துட்டு இவரு நல்ல ஆளு, இவர்கிட்ட பணம் கொடுத்தா திருப்பி வராது அப்படின்னு முடிவு பண்றாரு. இது எப்படி? இது இதே மாதிரி ஒரு டேட்டா ப்ராசஸிங். இதே மாதிரி ஒரு ஆப்பை வந்து ஒரு கம்பெனி பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா ஃபார்ம் ஸ்கோர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு விவசாயி போய் ஒரு இடத்துல கொடுக்குறாரு, கொடுத்துட்டு அவர் வந்து லோன் கேட்கறாருன்னு வச்சுக்கோங்க.
ம்
அதை என்ன பண்ணும், முதல்ல வந்து அந்த ஏரியால இருக்கிற கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட போய் சர்டிஃபிகேட் வாங்கணும். ஆமா இது விவசாய நிலம் தான், இந்த மாதிரி பயிரெல்லாம் பயிரிடுறோம், அப்ப இந்த பயிருக்கு இத்தனை ரூபாய் ஆகுது அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாரு.
ம் ம்
அப்புறம் வந்து ஆர்ஐட்ட போகணும், இப்படி நிறைய அலைஞ்சு திரிஞ்சு வாங்கி கொண்டு போய் அந்த விவசாயி கொடுத்தாருன்னா பேங்க்ல ஒரு குத்து மதிப்பு ஒரு கடன் கொடுப்பாங்க.
அது கடன் சரியா தப்பான்னு மேனேஜருக்கு தெரியாது. ஆனா இங்க இந்த இதுல சேட்டலைட் டேட்டா வச்சு என்ன பண்றாங்கன்னா, ஒரு அந்த இடத்துல எந்த மாதிரியான விவசாயம் பண்ணாங்க, இப்ப மஞ்சள் போட்டா ஒரு விலை கிடைக்கும், வெறும் சோளம் போட்டா ஒரு விலை கிடைக்கும்.
ஆமா.
அந்த இடத்துல கடந்த 4 வருஷத்துல எந்த விதமான விவசாயம் பண்ணிருக்கிறாங்க, அந்த இடத்த சுத்தி விவசாயம் நடந்திருக்குதா, அங்க கிணறு இருக்கா, போர்வெல் இருக்கா, தண்ணியுடைய நிலவரம் என்ன, இது எல்லாத்தையும் வந்து சேட்டலைட் டேட்டால ப்ராசஸ் பண்றாங்க.
ம். ம்.
ப்ராசஸ் பண்ணிட்டு இந்த இன்புட்டை அந்த பேங்க் மேனேஜர் கையில கொடுத்துருவாங்க. நீங்க போயிட்டு இந்த ஐபி அட்ரஸ்ல இருக்கிற என்னோட காட்டுக்கு லோன் வேணும் அப்படின்னு நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு 30,000 கேட்கறீங்கன்னு வச்சுங்க, அவர் கம்ப்யூட்டர்ல தட்டுவாரு, தட்டி பார்த்துட்டு சொல்லுவாரு, ஓ இந்த இடமா, இது நல்ல இடமாச்சே, 1 லட்சம் வரைக்கும் கொடுக்கலாம், 30,000 தானே கேட்கறீங்க, இந்தாங்க சார் வச்சுக்கோங்க, வேலை முடிஞ்சது.
ம். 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 ம்.
இல்ல இது இது என்னங்க நீங்க சும்மா சொல்றீங்க, சும்மா மேட்டாங்காடு, இதுல வந்து கடலைக்காய் தான் பயிரிடுறீங்க, இதுக்கெல்லாம் இவ்வளவு கொடுக்க முடியாது.
ம்.
இது எல்லாமே என்னன்னா இந்த டேட்டால இருந்து பண்றாங்க. இப்படி ஒரு கம்பெனி ஆல்ரெடி இருக்கு, கிட்டத்தட்ட 8 மாநிலத்துல பெரிய பிரான்ச் மேனேஜரோட வந்து அக்ரிமெண்ட் போட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இருக்கு. ம்.
இதெல்லாம் ஆரம்பம் தான்.
ம். ம்.
இப்ப நீங்க அடுத்து வந்து என்னன்னா, இப்ப ஜிபிஎஸ், இப்ப டோல்கேட் இருக்கு இல்லையா, முன்னாடி வந்து டோல்கேட்ல வெயிட் பண்ணதுனாலேயே வருஷத்துக்கு 200 கோடி ரூபா பெட்ரோல் டீசல் வேஸ்ட் ஆச்சு.
ஆமா.
இப்ப நீங்க டோல்கேட்ல போனோம்னா ஃபாஸ்டேக்ல போறீங்க. இனி அடுத்து என்ன வரும் அப்படின்னா, சேட்டலைட் டேட்டாவை போட்டுட்டு ஜிபிஎஸ் எனேபிள் பண்ணிடுவாங்க.
ஆமா.
உங்க வண்டி வந்து மேல ஏறின உடனேயே நீங்க ஒரு 100 கிலோமீட்டர் இருக்கிற ரோட்டுக்கு டோல்கேட்டு வந்து 200 ரூபா கட்டுறீங்க, நீங்க வெறும் 20 கிலோமீட்டர் தான் போனீங்கன்னா 20 × 2 40 ரூபா ஆட்டோமேட்டிக்கா போயிடும்.
ம்.
இப்ப உங்க நேம் பிளேட்லயே வந்து எல்லா டீடைலும் வந்துடும். ஒரு கேமரா இருக்கும், கேமரா வந்து உங்களை கேப்சர் பண்ணும்.
ம்.
அது சேட்டலைட் பேஸாகவும் இருக்கலாம், நார்மல் பேஸாகவும் இருக்கலாம். இப்ப அந்த உங்க நேம் பிளேட்ல ஒரு நான் கிளிக் எடுத்தேன் அப்படின்னா இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறீங்களா, பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறீங்களா, காருன்னு சொல்லி நேம் பிளேட் வாங்கிட்டு ஒரு லாரியை வச்சு ஓட்டிட்டு போறீங்களா, இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அடுத்த சிக்னல் நீங்க போறதுக்குள்ள சேட்டலைட் மூலியமா போலீஸ்க்கு எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணி உங்களை வந்து பிடிச்சிருவாங்க, நிறுத்திடுவாங்க.
ம். ம். இன்ஃபர்மேஷன்.
ஸோ இந்த மாதிரி நினைச்சு பார்க்க முடியாத லெவலுக்கு இதை கொண்டுட்டு போக முடியும்.
ம்.
இது எப்படி கொண்டு போறாங்க, எத்தனை நாள் ஆகுங்கிறது வேறுபடும். ஆனா ஏஐ உடைய இது எல்லாமே என்னன்னா, ஒரு டேட்டாவை நம்ம எப்படி ப்ராசஸ் பண்ணி குயிக்கா ரெஸ்பாண்ட் பண்றோம் அப்படிங்கறத பொறுத்து தான் இது எல்லாமே இருக்கு.
ஓகே சார், அதாவது மனிதர்கள் களத்துல இறங்கி வேலையே செய்ய வேண்டாம் இனிமே அப்படிங்கிற லெவலுக்கு ஏஐ வந்து எல்லாமே பயங்கரமா பண்ணிட்டு இருக்கு. இப்போ நீங்க இஸ்ரோல ஒரு சயின்டிஸ்டா இருக்கீங்க. ஸோ இப்போ ஏஐ இவ்வளவு டெவலப் ஆயிட்டு வருது அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இதை அடாப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்? எந்தெந்த வகையில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏஐ இப்பவே அதை உணர்ந்து அதை படிக்க ஆரம்பிக்கணுமா என்ன, அவங்களுக்கு என்ன நீங்க சொல்ல விரும்புறீங்க சார்?
இப்ப நான் ஒரு பார்த்திருக்கேன், திடீர்னு என்னன்னா எல்லாமே ஏஐ படிங்க, ஏஐ மோகம் அப்படின்னு உள்ள போறாங்க. அது ஒரு சரியான இதா எனக்கு தோணல. இப்ப ஏஐங்கிறது என்னன்னா, அது ஒரு தொழில்நுட்பம், எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான தொழில்நுட்பம்.
ம்.
நீங்க இப்போ ஒரு டாக்டரா இருந்தாலும் ஏஐ வேணும், ஒரு புரோக்கர், ஸ்டாக் புரோக்கர் மேனேஜரா இருந்தாலும் வேணும், ஒரு பேங்க் மேனேஜரா இருந்தாலும் வேணும்.
ஆமா. ஆமா.
அதனால நீங்க படிக்கக்கூடிய துறையில ஏஐயும் சேர்த்து படிக்கிறதா வந்து எதிர்காலத்துல ரொம்ப சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நிறைய காலேஜில் நான் போகும்போது சமீபத்துல சொல்றாங்க, நாங்க சிவில் டிபார்ட்மெண்ட் க்ளோஸ் பண்ணிட்டோம், மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் க்ளோஸ் பண்ணிட்டோம் இப்படி சொல்றாங்க.
சூப்பரா இருக்கு. ம்.
ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வந்தது 1970ல.
ம்.
ஐயோ கம்ப்யூட்டர் படிச்சா வந்து சூப்பர்னு கம்ப்யூட்டர் படிக்க போனாங்க. அதுக்கு முன்னாடி என்னன்னா கம்ப்யூட்டர் கொண்டு வந்தா வேலை போயிருன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணாத ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கா?
ம்.
கிடையாது.
ம்.
அப்ப கம்ப்யூட்டர் நீங்க படிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
கம்ப்யூட்டரை, கணிப்பொறியை நீங்கள் செய்யும் பணிக்கு எப்படி உபயோகிக்கிறீர்கள் அப்படிங்கறதா இங்க மேட்ரு.
எஸ்.
அப்ப இப்ப வந்து மேத்தமெட்டிக்ஸ் இருக்கு, அதுல டேட்டா சயின்ஸ் இருக்கு, இதெல்லாம் எது வேணாலும் நீங்க படிங்க, எந்த துறை உங்களுக்கு பிடிச்ச துறையா படிங்க.
ம். ம்.
ஆனா அந்த துறையில இதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறத யாரு படிக்கிறீங்களோ அவங்க தான் வந்து அடுத்த 10-15 ஆண்டு காலத்துல வந்து ரொம்ப சிறப்பா போவாங்க.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு நான் பாத்தீங்கன்னா ஒரு 35 புத்தகம் எழுதியிருக்கேன்.
ம்.
என்னுடைய வேலை வந்து அலுவலகத்துக்கு போய் பார்க்க வேண்டிய வேலை.
ம்.
அலுவலகத்துல ரொம்ப பிஸி, போன் கூட எடுத்துட்டு போக முடியாது.
ம்.
ஆனா காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு நான் புத்தகத்தை எழுதுறேன்.
ம்.
இவ்வளவு புக்கு எழுத முடியுமா அப்படின்னா கண்டிப்பா கை வச்சு எழுதுனா எழுத முடியாது. ஆனா தொழில்நுட்பத்தை நான் பயன்படுத்த ஆரம்பிச்சேன்.
ஆ. ம்.
இப்ப ஏஐ அப்படிங்கிற தொழில்நுட்பம் வந்து வாய்ஸ் ரெகக்னைசேஷன் ஒண்ணு இருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட 600 மொழியில இதை டைப் அடிக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க வந்து ஒரு போன் எடுத்துட்டு அந்த போன்ல கூகுள் டைப்பிங்னே வச்சுக்கோங்களேன்.
ம்.
நீங்க சொல்லணும்னா இந்த மொழியில் பேச போகிறேன் அப்படின்னு நீங்க சொல்லிடணும். அதுகிட்ட தமிழ் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அதுக்கு வந்து தமிழ் பத்தி எல்லாம் தெரியாது.
ம்.
ஆனா தமிழ் இந்த ஓசை இருந்தால் இந்த எழுத்துன்னு அதுக்கு தெரியும். இப்ப நான் சொல்ல வேண்டிய விஷயத்த நான் பேசுறேன்.
ம்.
பேசும்போது என்ன ஆகுதுன்னா இந்த ஓசைக்கு இந்த எழுத்துக்கள் அப்படின்னு எழுத ஆரம்பிக்கும்.
ம்.
ரெண்டாவது லைன் போகும்போது தான் தெரியும், இல்ல இல்ல நான் முதல் லைன் முதல் போட்ட வார்த்தை தப்பு, சுவற்றில் பள்ளி ஊறி கொண்டிருக்கிறது, பள்ளிக்கு மாணவன் லேட்டாக செல்கிறான்னா எந்த லா போடணுங்கிறத அது முடிவு பண்ணுது.
ம். ம்.
இதை வந்து மாத்தி அது எழுதுது. அப்ப நான் என்னோட எழுத்து பணிக்காக இந்த தொழில்நுட்பத்தை கத்துக்கிறேன், அதனால என்னால வேகமா எழுத முடியுது. ஸோ அதனால இப்ப வந்து இப்ப கோடிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு, பைத்தான் படிச்சுக்கோங்க.
ம். ம்.
மேத்தமெட்டிக்ஸ், அதாவது ஒரு டேட்டா சயின்ஸ்னா என்ன, அது எப்படி நடக்குது, அன்றாட வாழ்வுல எப்படி நடக்குது, இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இதை வந்து மாணவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய விருப்பமான பாடத்தை படிச்சு அந்த துறையில ஏதாவது சின்ன ப்ராஜெக்ட் பண்ணும்போது இதை வச்சு நான் இப்படி பண்ணேன் சார், இந்த டேட்டாவை நான் ப்ராசஸ் பண்ணி இப்படி பண்ணேன் அப்படிங்கிறதான் வந்து சிறப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால இப்ப 6வது 7வதுல இருந்து எல்லாமே சொல்றாங்க, ஒரு தரவுங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம படிக்கிற கணக்குல இருக்கிற இந்த டேட்டா இந்த ரெண்டையும் லிங்க் பண்ணி நம்மளால வந்து படிக்க முடியும்.
ம்.
ஒரு சாதாரணமா ஒரு ஆள் கிரிக்கெட் பாக்குறாருன்னா கூட கிரிக்கெட்ல இருக்கிற தரவுகளை அனலைஸ் பண்ணலாம், ஷேர் மார்க்கெட் அனலைஸ் பண்ணலாம், ஒரு எலெக்ஷன் வருது யாரு ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க எப்படி இந்த டேட்டாவை சொல்றாங்க அதை அனலைஸ் பண்ணலாம், யார் ரைட்டா இருப்பாங்க, இந்த மாதிரி நம்ம படிக்கும்போது இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி மாணவர்கள் வந்து படிக்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே, ரொம்ப சரியா தெளிவா சொன்னீங்க சார். அதாவது ஏஐ வந்து எதையுமே அழிக்காது, யாருக்குமே வேலை இல்லாம போகாது. ஆனா அவங்கவுங்க செய்யக்கூடிய வேலைகள்ல இந்த ஏஐ இன்கார்பரேட் பண்ணிக்கிட்டா இன்னும் சிறப்பா வேலை செய்வாங்கன்றத ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. So thank you so much for your valuable time sir. நிறைய அருமையான கருத்துக்களை நீங்க ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. வியூவர்ஸ்க்காக ஒரு சில வார்த்தைகள்.
ஓகே. இப்ப தொழில்நுட்பம் தான் மாற்றம் ஒன்றுதான் மாறாதது அப்படிங்கிற மாதிரி ஏஐ அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம்.
எஸ்.
ஒரு காலத்துல 1950ல சென்னையில வந்து குதிரை வண்டி நிறைய இருந்தது ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி. அப்ப எல்லாரும் சொன்னாங்க அம்பாஸ்டர் கார் வருது, அந்த மாதிரி வெளியூர்ல இருந்து கொண்டு வராங்க, அது செய்றாங்க. அப்ப அந்த குதிரை வண்டிக்காரங்க எல்லாம் சொன்னாங்க, எப்படா நம்ம எல்லா குதிரை வண்டியை தாண்டி இந்த கார் வந்துட போது, ஏதோ ஒன்னு ரெண்டு வரும் அப்படின்னாங்க. அப்புறம் அடுத்த ஒரு 7-8 வருஷத்திலேயே பார்த்தா ஒரு குதிரை வண்டி கூட இல்லாம எல்லாம் காரு டாக்ஸியா மாறிடுச்சு.
ஆமா.
குதிரை வண்டி புல்லு குதிரை மேய்க்கிறவங்க எல்லாம் போய் காரு, காருக்கு mechanic, service station, spare parts கடை, கார் விற்கிற கடை, இந்த மாதிரி புதுசெல்லாம் வந்துச்சு. அதே மாதிரிதான் இப்ப ஏஐங்கிற அடுத்த டெக்னாலஜி.
ம்.
இப்ப இது ஏஐ மட்டும் கிடையாது, கடந்த 100 ஆண்டுகளில் என்ன தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறதோ அந்த தொழில்நுட்பம் கடந்த 2000 ஆண்டுகளில் கிடைத்த தொழில்நுட்பத்தை விட பெருசு.
ம்.
ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு ஒரு ராஜராஜ சோழனுக்கு என்னெல்லாம் வசதிகள் இருந்ததோ, கைத்தட்டுனா ஆள் வந்து நிப்பாரு, புறாவை தூது அனுப்பலாம், தூதுவனை அனுப்பலாம், உளவாளி அனுப்பலாம், போறதுக்கு குதிரை வண்டி சேரட் இருந்தது. இந்த மாதிரி ஒரு சாதாரண நடுத்தர வீட்டுல இருக்கிற ஆளுக்கு எல்லாமே இருக்குது. அவர்கிட்ட கார் இருக்கும், அமெரிக்கால இருக்கிற மாமா கிட்ட வாட்ஸ்அப்ல பேசலாம், இமெயில் அனுப்பணுமா ஒரே இதுல அனுப்பலாம், பேசுனா ரெகக்னைஸ் பண்றதுக்கு இருக்குது.
ம்.
ஒரு 1000 ரூபா 2000 ரூபா பொருளை இது எல்லா வேலையும் செய்யுது.
ம்.
ஸோ 1805இல் உலக மக்கள் தொகை 100 கோடி, இன்னைக்கு 820 கோடி.
ம். ம்.
கிட்டத்தட்ட 220 ஆண்டு காலத்துல 8 மடங்காக இந்த இது ஆயிருக்கு.
ம்.
ஆனா எல்லா தொழில்நுட்பம் வந்துருச்சு. இந்த உலகம் மிகப்பெரியது. நம்ம இந்த மிகப்பெரிய உலகத்துல இந்த தொழில்நுட்பம் வரமா சாபமா அப்படின்னா ஒரு ஒருத்தருக்கும் அது மாறும்.
மாறும்.
வரம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இது எல்லாம் பண்ணோம்னா கண்டிப்பா இருக்கும். ஆனா இது இப்படி சாபமா போயிடுச்சு அப்படின்னா போயிடும். ஸோ அதனால இந்த தொழில்நுட்பத்தை வந்து நம்ம ரசித்து, ஓ இதெல்லாம் இப்படி இருக்குதா, படிக்க, அதாவது நம்ம சொல்லுவாங்க, யார் ஒருவர் வந்து தன்னுடைய வாழ்நாளின் இறுதி காலம் வரை தொடர்ந்து கற்றலை செய்து கொண்டே இருக்கிறாரோ அவருடைய வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும்.
எஸ்.
நீங்க ஸ்கூல்ல படிக்கிறது வந்து பாடம் கிடையாது. டெய்லியும் டெய்லியும் என்ன படிக்கிறீங்க, உங்க பேரன் கூட சேர்ந்து என்ன படிக்கிறீங்க, பேத்தி கூட சேர்ந்து என்ன படிக்கிறீங்க, இன்னைக்கு தேதிக்கு இது என்ன படிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கும்போது இந்த தொழில்நுட்பம் மட்டும் இல்ல, எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ நான் இப்ப எழுதுற புத்தகங்கள்லாம் கூட அப்படிதான். ஏன் நான் முதல் எழுதும்போது குழந்தைகளுக்கு அப்படின்னு எழுதினேன். ஒரு 88 வயசு தாத்தா என்னை கூப்பிடுறாரு, 91 வயசு லைப்ரரியன் என்னை கூப்பிட்டு பேசுறாரு.
ம். ம். ம்.
அப்பதான் நினைச்சேன் எல்லாரும் எவ்வளவு ஆர்வமா அதை படிக்கிறாங்க. ஸோ அதுதான் அவங்களை கொண்டுட்டு போகுது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ நம்ம எந்த துறையில இருந்தாலும், ரிட்டையர்ட் ஆனாலும் சரி, வீட்டுல வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு துறை, நமக்கு பிடித்த துறை, சமகால தொழில்நுட்பம், இதையெல்லாம் பார்த்து படித்து ரசித்து மற்றவர்களுடன் கலந்துரையாடும் போது இந்த அறிவியல் கத்துக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டா போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகேங்க. Thank you so மச்ங்க. நன்றி.
ரொம்ப நன்றி.